ஹாய் எவ்ரிஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one Tarot in Tamil. So இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மெசேஜ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறாங்க, ஓகேவா? அதுதான் அர்த்தம். ஸோ இதில் வந்து பைல் ஒன், பைல் டூ ரெண்டு சாய்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சாய்ஸோ அதை செலக்ட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன, ஓகே அப்படின்னு பார்ப்போம். ஸோ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு wow, two of cups, right? Two of cups. அதாவது a relationship grows closer as two people fall in love. உங்கள் உங்கள்கிட்ட போயிட்டுருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு உங்களை நோக்கி மிக அருகில் வரப்போகுது, ஓகேவா? இல்லைனா கரண்ட் ரிலேஷன்ஷிப் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆக போகுது, உங்களுக்குள்ளே இருக்கிற லவ் பாண்டிங் இன்னும் ஸ்ட்ராங் ஆக போகுது அப்படின்னு இருக்குது. பிரிஞ்சு இருந்திருந்தால் சேர போகிறீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் இன்னும் வந்து ஸ்ட்ராங் ஆகும். இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போட ஒரு இணக்கம் ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு நல்ல புரிதல் இருக்கும், மியூச்சுவலாக ரெஸ்பெக்ட், மதிப்பு இருக்கும், ஓகேவா? அது எல்லாமே டெவலப் ஆக போகுது, ஓகே? மதிப்பு, மரியாதை, ரெண்டு பேருக்கு நடுவில் நல்ல ஒரு புரிதல் அதெல்லாம் ஏற்பட போகுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு விட தேவையில்லை. ஈவன் இது வந்து சேலஞ்சபிளாக உங்களுக்கு ஃபீல் பண்ணால் கூட அதில் வந்து இன்னும் ஹோப் இருக்குது, நம்பிக்கை இருக்குது, ஓகேவா? அதனால் இதை கிவ் அப் பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க ஏஞ்சல்ஸ். ஸோ பைல் ஒன் இதான் உங்களுக்கான message. Thank you for வாட்சிங். I meet in next video. Take care, bye. Okay, next pile two, number two நினச்சவங்க pile two உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம். Nine of pentacles. Life is wonderful. Your hard work and dedication to your dreams will provide you with great peace and contentment. உங்களுக்கு ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்தி ஏற்பட போகுது, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரீ மைண்டாக இருக்க போகிறீங்க. மென்டலி ஃப்ரீயாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாகவும் ஒரு ஃப்ரீடம் ஏற்பட போகுது. உங்களுக்கு நீங்கள் விரும்பினதை வந்து வாங்குகிற அளவுக்கான பொருளாதார நிலை உயரும். சில பேர் வந்து ஏதாவது பொருள் வாங்கலாம், நீங்கள் ஆசைப்பட்டதை வாங்கக்கூடிய ஒரு விஷயமா தெரியுது. அந்த ஒரு மெசேஜும் கிடைக்குது, ஓகேவா? உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கான எஃபர்ட், நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான ரிசல்ட் வந்து இருக்கும். ஸோ ஒரு அமைதியும் ஒரு திருப்தியும் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. ஸோ கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ அதுக்கான டைம் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் லெஷர் பண்ணிக்கோங்க, ஃப்ரீ பண்ணிக்கோங்க உங்களை. So feel free to buy yourself small luxurious gift. விலை உயர்ந்த பொருளாக இருந்தாலும் சரி, சின்ன விஷயமா இருந்தாலும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, you have carried the financial security and independence. Okay, your you now enjoy. Okay, so தனித்து நிற்க போகிறீங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நிலை ஏற்பட போகுது, ரைட்? அதுதான் இங்கே ஏஞ்சல்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக பார்த்தாலும் நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான ஒரு பலன் இருக்கும். உங்களுக்கு உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் ஒரு திருப்தியும் அமைதியும் ஏற்பட போகுது அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க angels. Fine. So pile two, thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, take care, bye.